இன்றைக்கி நாங்கள் இந்த ஸ்டேஷனில் பார்க்க போகிறது மனிதனினுடைய சுற்றோட்ட தொகுதி எவ்வாறானதுன்ட்டு. நீங்கள் சில சில ஸ்டேஷனை கடந்து வந்திருக்கிறீங்க. இது ஒரு முக்கியமான ஸ்டேஷன் தான். சுற்றோட்ட தொகுதியை பற்றி பார்ப்போம். ரைட், சுற்றோட்ட தொகுதின்னு செல்லக்கொள்ளே எங்களுக்கு எங்களோட மனசில் ஞாபகம் வரும். நாங்கள் படிச்சிக்கிறோம் எக்ஸாமுக்கு இப்போ கிட்டவான பேட்ச். ஏன்னா முக்கியமான மூணு கட்டமைப்புகள் ஒரு சுற்றோட்ட தொகுதிக்கு தேவை. எதது எதது எதது? ஒரு பம்பும் கருவி. யார் அவர்? மனிதன்ல இதயமாக இருக்கலாம். ரெண்டாவது யாரு? யாரு? இதய, அதாவது பம்ப் பண்ணின இதயத்திலிருந்து குருதிகளை கொண்டு போகிறதுக்கு சில கலன்கள், பட்ட மாதிரி இருக்கிற அமைப்புகள்னு சொல்லுவோம், அது தேவை. ரெண்டாவது கட்டமைப்பு. மூணாவது அதுக்குள்ளால கொண்டு போகிறதுக்கான ஒரு திரவம் தேவை, சுற்றோட்ட திரவமாகவே இதயத்தை பம்பும் கருவி மாதிரி ஒன்று இதயம், அடுத்தது கலன்கள், அடுத்தது வந்து ஒரு குருதி. இந்த மூணு கட்டமைப்பையும் கொண்டுதான் மனிதனுடைய சுற்றோட்ட தொகுதி. விளங்கினவங்க எல்லாருக்கும்? ரைட். பொதுவாக மனிதன்ற சுற்றோட்ட தொகுதி இல்லாமல் பொதுவாக அங்கிகளினுடைய சுற்றோட்ட தொகுதின்னு பார்க்க கொள்ள அது எங்களுக்கு பிரதானமாக ரெண்டா பிரிக்கலாம். யார் யாருண்டு? பிரதானமாக திறந்த சுற்றோட்ட தொகுதி, மூடிய சுற்றோட்ட தொகுதி. ரைட். மூடிய சுற்றோட்ட தொகுதியை மேலும் ரெண்டா பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? ஒற்றை சுற்றோட்டம், இரட்டை சுற்றோட்டம். ஒற்றை சுற்றோட்டம் என்றா இதயம் ஒரு முறை பம்ப் பண்ற டைமுக்கு குருதி முழுமையா இதயத்தினோட ஒரு முறை தான் போகும். இரட்டை சுற்றோட்டம்டா இதயம் ஒரு முறை பம்ப் பண்ணும் போது குருதி இதயத்தினோட எத்தனை முறை போகும்? ரெண்டு முறை போகும். ரைட். இப்ப பாருங்க, மனிதன்ல என்ன சுற்றோட்ட தொகுதி இருக்கிற? இரட்டை சுற்றோட்ட தொகுதி. ரைட். இப்ப ரைட் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது மனிதனில் எப்படி இரட்டை சுற்றோட்டம் இருக்க போகுது. இது பேசிக்கான விஷயம், ஆனால் உங்களுடைய எஸ்ஏஸ்ல எல்லாம் இதை கேட்கலாம். ரைட். முதலாவது பாருங்க, எங்களோட முழு உடம்புலையும் மீக்கிற, அதாவது ஆக்சிஜன் அகற்றப்பட்ட கார்பனீரோக்சைடு செறிந்த குருதியானது, இந்த ஸ்ட்ரக்சரை நான் ஃபர்ஸ்ட்டுக்கு விளங்கப்படுத்துகிறேன், அதுக்கப்புறம் இதுகளை காட்டுறேன் உங்களுக்கு. சரியா? கார்பனீரோக்சைடு செறிந்த குருதியானது என்ன நாளம்? மேற்பெருநாளம் கீழ்ப்பெருநாளம் மூலம் யாருக்கு வந்து சேரும்? சோனை அறைக்கு வந்து சேரும். என்ன சோனை அறைக்கு? வலது சோனை அறைக்கு. இதுதான் வலது சோனை அறை, அது தெரியும் தானே? ரைட். வலது சோனை அறைக்கு வந்து சேர்ந்ததோட குருதிகள் வலது சோனை அறையில நிரம்பும். குருதி வலது சோனை அறையில நிரம்புறதால வலது சோனை அறையினுடைய அமுக்கம் கூடும். அப்படி வலது சோனை அறையோட அமுக்கம் கூடுறதால என்ன நடக்கும்? இங்கே ஒரு வேல்வ் இருக்கும். என்ன வேல்வாக்கு செல்ற? ஆ ஏவி வேல்வுண்டுவோம். பொதுவா ஏவி வேல்வுல மூணு கூறிக்கிறதால அவருக்கு செல்வோம், மூணு மடிப்பிக்கிறதால முக்கூர் வேல்வு உண்டு. அந்த அமுக்கம் கூடுறதால இந்த முக்கூர் வேல்வுகள் திறக்கப்பட்டு, அதாவது ஆக்சிஜன் குறைந்த கார்பனீரோக்சைடு செறிந்த குருதியானது வலது சோனை அறையிலிருந்து வலது இதய வரைக்கு பாயும். விளங்கினா? இது விளங்கினா தானே? ரைட். இப்போ வலது இதய வரையில் என்ன செய்யும்? குருதி என்ன செய்யும்? நிரம்பும் இல்லையா? வலது இதய வரையில குருதி நிரம்பின பிறகு வலது இதய வரையிலிருந்து குருதி எங்க போகும்? சுவாச பைக்கு. யாரின் ஊடாக போகும்?
சுவாசப்பை நாடினூடாக. இங்கே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கிற எம்சிக்யூ பாயிண்ட். எப்போதும் நாடிகளினூடாக போகிற குருதி ஆக்சிஜனேற்றப்பட்ட குருதி தான். ஆனால் ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கிற அவர் தான் யார்? இங்கே சுவாசப்பை நாடி கூட போகிற குருதி என்ன குருதி? இங்கே ஆக்சிஜனேற்றப்பட்டதா கார்பனீர் ஆக்சைடு ஏற்றப்பட்டதா? கார்பனீர் ஆக்சைடு ஏற்றப்பட்ட குருதி. அப்படியே சுவாசப்பை நாடிக்கு சுவாசப்பை இருக்கும் இங்கே. சரியா? சுவாசப்பையில் வாயு பரிமாற்றம் நடக்கும். சிஓ டூ எல்லாம் சுவாசப்பைக்கு பைத்து சுவாசப்பையில் இருக்கிற ஆக்சிஜன் எல்லாம் எங்கட குருதி கலங்களுக்குள்ள வரும். அண்டர்ஸ்டுட்? விளங்கினா இது வரைக்கும்? ரைட். இப்போ வாயு பரிமாற்றம் நடந்த பிறகு எங்கட குருதி கலங்களில் ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட குருதி தான் இருக்க போகுது. அது என்ன செய்யும்? சுவாசப்பை நாளங்களினூடாக, யாரினூடாக? நாளங்களினூடாக யாருக்கு வரும்? வலது சோனை அறைக்கு வரும். சாரி, இடது சோனை அறைக்கு வரும். இடது சோனை அறையில் குருதி நிரம்பும், ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட குருதி நிரம்பும். நிரம்பின பிறகு என்ன நடக்கும்? சேம் அமுக்கம் கூடும். அமுக்கம் கூடுறதால யாரு என்ன வேல்வு இது? இருகூர் வேல்வு. இருகூர் வேல்வு திறக்கும். இருகூர் வேல்வு திறக்கிறதால என்ன நடக்கும்? இடது இதய வரையில குருதி என்ன செய்யும்? நிரம்பும். ரைட். இப்போ என்ன நடக்க போகுது? அடுத்த கட்டம், இடது இதய வரையிலிருந்து குருதியானது தொகுதி பெருநாடிக்குள்ள போகும். விளையினா சிஸ்டம் ஆக்சிஜனேற்றப்பட்ட குருதி தொகுதி பெருநாடிக்குள்ள போகும். இதுதான் ஓவரால் ரெட்டை சுற்றோட்டம். இதில் ஏதாவது டவுட் சீக்கிறா இந்த சுற்றோட்டத்தில்? இல்லை. ரைட். இப்போ நாங்கள் ஸ்ட்ரக்சர்ஸ் பார்ப்போம். இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் பார்ப்போம். பாருங்க, இங்கே வாங்க, ஸ்ட்ரக்சர்ஸ் காட்டுறேன். ரைட். இப்போ நாங்கள் பேசினத்தை கட்டமைப்புக்குள்ள பார்க்க போகிறோம். இது என்ன? இது என்ன விஷயம்? இது என்ன? முதலாவது கீழே இருக்கிற ரெண்டும் இதய வரைகள், மேலே இருக்கிற ரெண்டும் சோனை அறைகள். சரியா? இதய வரையையும் சோனை அறையையும் பிரிக்கிறது தான் யாரு? வேல்வுகள். இதய வரை, சோனை அறை, வேல்வு. இதய வரை, சோனை அறை, வேல்வு. இதில் கொஞ்சம் கிளியராக விளங்குது இல்லை, கொஞ்சம் சின்ன சின்ன டேமேஜ் ஆகிக்கிறது. சரியா? ரைட். இப்போ பாருங்க, அதே மாதிரி வலது சைடையும், வலது இதய வரை, வலது சோனை அறை, இடது இதய வரை, இடது சோனை, அதை பிரிக்கிறதுக்கு என்ன சொல்ற? பிரிசுவர் உண்டுவோம். சோனை அறை, இதய வரை, பிரிசுவர்னு சொல்லுவோம். Right, well done. இப்போ வாங்க பார்ப்போம். பாருங்க, இந்த இடது இதய வரையை டச் பண்ணி பார்த்தா நான் போகிற காட்டுறேன். இது கொஞ்சம் திக்னஸ் கூட. வலது பாருங்க, வலது இதய வரையோட திக்னஸ் கூடவா? இல்லை, குறைவு. இங்கே திக்னஸ் கூட. இதுக்கு ஒரு ரீசன் இருக்கிற, யாருக்கு தெரியும்?
தொகுதி பெருநாடி உடல் அங்கங்கள் எல்லாத்துக்குமே குருதி விநியோகிக்க வேண்டிய தேவை இருக்குது.
ரைட் அண்ணா, ரைட், வெல் டன். என்னண்டா இதோட திக்னஸ் கூட என்னண்டா, இவர் வந்து பம்ப் பண்ணுறதால முழு உடம்புக்கும் பிளட்டை கொண்டு போகணும். அப்போ கூடுதலாக பம்ப் பண்ணணும். கூடுதலாக பம்ப் பண்ணணுன்றதுக்காக வேண்டி திக்னஸ் இவரோட கூட. இவர்கிட்ட என்ன செய்யும்? அவ்வளோ இல்லை, அதாவது இதயத்துக்கு கிட்ட தான், இதயத்துக்கு நியரில் தான் வந்து யாருக்கு போகுது? சுவாசப்பாய். அப்போ அதால் கொஞ்சம் பம்ப் பண்ணினாலும் சுவாசப்பாய்க்கு பைத்திரும் இல்லைங்கண்ணா. அதுதான் திக்னஸ் டிஃபரெண்ட். ரைட். இங்கே பாருங்க, இதுதான் யாரு? இது யாரு?
தொகுதி பெருநாடி. உங்களுக்கு இங்கே கையை போட்டு பார்த்தா விளங்கும். இது யாரு? இடது இதய வரை. இடது இதய வரைக்குள்ள இந்த யாருக்குள்ள போகும் பிளட்? தொகுதி பெருநாடிக்குள்ள. பாருங்க, கையை போட்டு பாருங்க. ரைட், நான் பிறகு காட்டுறேன். இன்னும் இது எனக்கு டச் பண்ணப்படுது தொகுதி பெருநாடி. விளங்குறா? விளங்குறா? ரைட், தொகுதி பெருநாடிக்குள்ள பிளட் போகுது. ரைட், தொகுதி பெருநாடியில் இது மூணு ஈக்கிற, மூணு இன்னும் நாடிகள் ஈக்கிற. இது என்ன பாப்போம். ஆ, யாருக்கு தெரியும்? பெருசாக எங்களுக்கு எல்லாம் தெரிய தேவையில்லை. இதில் சிரசு நாடின்னு ஒன்று ஈக்கிற, அப்படி சில நாடிகள் ஈக்கிற. உங்களுக்கு அந்த அளவு தெரிஞ்சுட்டா போதும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரக்சர்ல இன்னொரு Structure காட்டுறேன். இதில் பாருங்க, இதில் சில நாடிகள் விளங்குற விளங்குதா உங்களுக்கு? ஆ, விளங்குறா. இது எங்கட தொகுதி பெருநாடி பிரிஞ்சு போகுது தானே. தொகுதி பெருநாடி பெருசா பிரிஞ்சு உடம்பு முழுக்க போகல. அதுல முதலாவது கிளை இதயத்துக்கு கொடுக்கும், முடியுறு நாடின்னு சொல்லுவோம். ஏன் இதயத்துக்கும் நாங்கள் பிளட்டை கொடுத்தா தான் இதயம் பம்ப் பண்ணும். விளங்கினா? அப்போ இதயத்துக்கு கொடுக்கறதா இந்த முடியுறு நாடிகள். விளங்கினா உங்களுக்கு? ரைட். இப்போ இதில் வேற உங்களுக்கு காட்டணும். இதய நான் கேள்விப்பட்டிருக்கிறா? இதய நான் இதய வால்வுகளை சிம்பி தசைகளோட இணைக்கிறது. அண்ண ரைட், விளங்குறா? இங்கே பாருங்க, உள்ளுக்கு சில Structure சீக்கிர கொஞ்சம் விளங்குதா உங்களுக்கு? ஆ ரைட். இப்போ நான் உங்களுக்கு பிடிச்சி பார்த்து காட்டுறேன். இதுகள் தான் இதய நான் என்று சொல்றது. இது இல்லாமல் இதயமானது பொதுவாக பாருங்க என்ன வடிவானது? கூம்பு வடிவானது, உட்குழிவானது, தசை செறிந்தது. இதெல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட். கூம்பு வடிவானது, உட்குழிவானது, தசை செறிந்தது. இதயம் மூணு படைகளால் ஆனது. இதய தசை மூணு படைகளால் ஆனது. என்னென்ன படைகள்?
வெளிப்புறமான இதயவரை,
ஆ ரைட், நாங்கள் இங்கிலீஷில் சொல்லுவோம் எப்படின்னா பெரிகார்டியம், மயோகார்டியம், எண்டோகார்டியம் விடுவோம். பெரிகார்டியத்தை தமிழ்ல என்ன சொல்ற? இதய வரை சுற்று சவ்வு. மயோகார்டியத்துக்கு இதய தசை, எண்டோகார்டியத்துக்கு இதய வரை அகச்சவ்வு. பெரிகார்டியத்தை நாங்கள் இன்னும் ரெண்டா பிரிக்கிறோம். ஃபைப்ரஸ் பெரிகார்டியம், சீரஸ் பெரிகார்டியம். தமிழ்ல என்ன சொல்லுவோம்? ஆ, நாரினாலான இதய வரை சுற்று சவ்வு. சீரஸ் பெரிகார்டியம்ன்றது நீர்ப்பாய இதயவரை சுற்று சவ்வு. சரியா? இந்த நாரினாலான இதயவரை சுற்று சவ்வு, நீர்ப்பாய இதயவரை சுற்று சவ்வு இருக்கிறோமே, அது ரெண்டுக்கும் இடையில திரவமான ஒன்று இருக்கும். அதுதான் எங்களுடைய இதயம் வந்து இதயம் வந்து துடிக்கிற, விரித, சுருங்குறதுக்கு ஒரு இடம் கொடுக்குற விஷயங்களுக்கு அது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். விலையினா உங்களுக்கு? ரைட், இதுதான் ஓவராலான எங்களுடைய இதயத்தினுடைய விஷயங்கள். உங்களுக்கு வந்து ஒப்சர்வ் பண்ணலாம். இப்போ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, பார்க்கலாம். பாருங்க, எடுத்து ஹேண்டில் பண்ணி பார்க்கலாம் பார்க்கலாம். You can handle.
பாருங்க, எடுத்து இதை எடுத்து பாருங்க. நான் ஒரு காட்டினேன், இங்கே வாங்க, ஒரு காட்டினேன். இதுக்குள்ளே கையை போட்டு பாருங்க. ஒரு ஆள் இதுக்குள்ளே இப்படியே கையை போட்டு எங்களை போகும் பாருங்க. இதுக்குள்ளே கையை போட்டால் இந்த இதுக்குள்ளே வரும், போட்டு பாருங்க. சாரி, போகுதுன்னா இடது இதய வரையிலேருந்து. Right, well done. அது போட்டு பாருங்க, ஃபீல் பண்ணி பார்க்கலாம். ஆ அப்படி பாருங்க. ஒருத்தர் அங்கே சோனி அரைக்கிற மேற்பெருநாளம் கீழ்பெருநாளம் எல்லாம் இருக்கிற பாருங்க. ம் இது கொஞ்சம் இதயம் பெருசாகிக்குது. இது இன்னொன்று சொல்லித்தாரேன், அவதானிங்க. சில சந்தர்ப்பங்களில் எங்களோட சிலாக்களுக்கு நாங்கள் ஊர்களில் கேள்விப்பட்டிருப்போம் தானே, எங்களோட வாப்பமாறு உம்மமாருக்கு சிலாக்கள் வயசாக ப்ரெஷர் கூடுற அப்படி சொல்கிறதானே, ஆ ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம். சரியா? எங்கள் உங்களோட புக்கில் இருக்குது. அப்படி ஆக்களுக்கு என்ன செய்கிறேன்னு சொன்னால், எங்களோட குருதி கலன்களினூடாக குருதி போதுமான அளவு போகாது, மூளைக்கு சில அங்கங்களுக்கு போதுமான அளவு போகாது. ஆனால் கட்டாயமாக போதுமான அளவு குருதியை போக வச்சணும். அதுதான் இதயத்தினுடைய தொழில் இல்லையா? அப்போ என்ன செய்ய முடியும் சொன்னால், முதலாவது அப்படி ஆக்கள் என்ன நடக்கும்னு சொன்னால், குருதி இது குருதி கலனிடுவீங்களே, இது குருதி கலனிட்டு வச்சா சாரி இந்த குருதி கலங்கள் இங்கே இப்படி படியும், சில சில கொலஸ்ட்ரால் அமைப்புகள் படியும். படியத்தால் குருதி போகிற அளவு குறையும். இருந்தாலும் குருதியை போதுமான அளவுக்கு போக வைக்கணும். அதுதான் இதயத்தினுடைய தொழில். அதுக்காக என்ன செய்ய முடியும், இதயம் கூட பம்ப் பண்ண பார்க்கும். அப்படி இதயம் கூட பம்ப் பண்ணுறதுல ஒரு அடப்டேஷன் தான் இதயம் ஹைப்பர்ட்ரோபி ஆகிறேன்னு சொல்கிறேன். இதயம் பெருசாகிற சில ஆக்கள்ல விளங்கினா ரைட். அது ஒரு சின்ன விஷயம், உங்களோட பழைய குரூப் டவுட் கேட்டால் அதால் ஞாபகப்படுத்துறேன். இதயம் சில ஆக்கள் அப்படி பெருசாக இருக்கும். ரைட், வேறு டவுட் சீக்கிரம். ஆ இது சம்டைம் அப்படியாகவும் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு சாதாரண மனிதன் ஒரு இருக்கும். பொதுவாக எங்களோட இதயத்தோட சைஸ், நாங்கள் இப்படி கையை மூடினா இந்த இந்த அளவு சைஸ் தான் எங்களோட இதயத்தோட சைஸ். ஒவ்வொருத்தோட இதயத்தோட அவங்களோட கையை மூடி வரக்கூடிய இந்த மூடியோட சைஸ், ஆனால் சொல்கிறேன் அவரோட சைஸாக தான் இருக்க போகுது.
அரிதான சந்தர்ப்பத்துல இதயம் வலது சைடுல இருக்கும் தானே?
இதயம் பொதுவாக இடது பக்கத்தை நோக்கி தான் இருக்கும். அப்படி தானே ரிசோர்ஸ் இருக்குது, இடது பக்கத்தை நோக்கி தான் இருக்கும். மேபி மேபி இருக்கலாம், பட் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ரைட், இப்போ நாங்கள் சுவாச தொகுதியை கண்டினியூ பண்ணுவோம்.
சுவாச தொகுதியில பகுதிகள் வந்து என்னென்ன? முதல்ல இருந்து முதல்ல இருந்து வந்து என்ன இருக்கு? மூக்கு, சரியா? இப்போ மூக்கு குழாய்கள், மூக்கு குழாய்க்கு அப்புறம் தொண்டை, சரியா? அதுக்கப்புறம் குரல் வளை, அதுக்கப்புறம் வாதநாளி, அதுக்கப்புறம் சுவாசப்பை குழாய்கள். சுவாசப்பை குழாய்கள் வந்து ரெண்டு இருக்கு. என்னது? வலது சுவாசப்பை குழாய், அப்புறம் இடது சுவாசப்பை குழாய். சுவாசப்பை குழாய்கள் அதுக்கப்புறம் என்ன வடி வேணும்? சுவாசப்பை சிறு குழாய்கள், அதுக்கப்புறம் சிற்றறைகள். இப்போ இந்த சுவாச குழாய்கள், சுவாசப்பை குழாய்கள், சுவாசப்பை சிறு குழாய்கள், அதுக்கப்புறம் சிற்றறைகள், இது மூணும் அந்த கவராற மாதிரி இருக்கிறது நம்மளோட என்னது?
சுவாசப்பை அதாவது என்னது? நம்மளோட நுரையீரல். சரியா? அப்போ நம்மளோட நுரையீரலையும் கீழே இருக்க நம்மளோட குடலையும் பிரிக்கிற அந்த ஒரு லேயருக்கு என்ன சொல்கிறது? பிரிமென் அகடு. சரியா? இப்போ பிரிமென் அகடு தான் அதுக்கு இடையிலான ஒரு என்ன சொல்கிறது, அதையும் இதையும் வந்து செப்பரேட் பண்ணி நமக்கு தருது. ஓகே. இப்போ நம்மளோட சுவாசத்தை எடுத்தோம்னு சொன்னால் சுவாசத்தில் ரெண்டு பகுதிகள் இருக்குது. சுவாசத்தில் ரெண்டு என்னது? உட்சுவாசம் ஒன்றும், இன்னொன்று என்னது? வெளி சுவாசம். உட்சுவாசம் வந்து என்னன்னு சொல்கிறது? உட்சுவாசம் ஒரு உயிர் உயிர்ப்பான செயல்முறை. சரியா? உட்சுவாசத்தில் என்ன நடக்கும்? முதல்ல பிரிமென் அகடு வந்து முதல்ல வந்து சுருங்கும். சரியா? பிரிமென் அகடு சுருங்கி பிரிமென் அகடு வந்து என்ன ஆக போகுது? பிரிமென் அகடு கீழே வரும். சரியா? பிரிமென் அகடு கீழே வர என்னாகும்? நம்மளோட விலா எம்புகளுக்கு இடையிலான தசைகள் வந்து இருக்குன்னா அப்போ அந்த பிரிமென் அகடுக்கு இடையான தசைகள் என்னாகும்? தசைகளும் சுருங்கும். சரியா? தசைகள் சுருங்க சுருங்க என்னாகும்னு சொன்னால் விலா எம்புகள் வந்து முன்னோக்கி நகரும். அப்போ விலா எம்புகள் முன்னோக்கி நகர பிரிமென் அகடு வந்து கீழ் நோக்கி வரப்போகுது. சரியா? அப்போ என்னாகும்? அதோட கனவளவு வந்து கூடும். சரியா? கனவளவு அதிகரிக்க என்ன ஆகும்? அழுத்தத்துக்கு அமுக்கம் வந்து குறையும். சரியா? அப்போ வெளியே வெளியே இதில் என்ன ஆகும்? அமுக்கம் வந்து கூட இருக்க போகுது. அப்போ வெளியில இருந்து உள்நோக்கி நம்ம என்ன ஆகும்? வாயு வந்து உள்நோக்கி வரும். சரியா? உள்நோக்கி வந்த பிறகு சிற்றறைகளில் வந்து சுவாச பரிமாற்றம் வந்து நடக்கும். சரியா? அதாவது டீஆக்சிடேட் ஆன இது வந்து ஆக்சிடேட் ஆகும். சரியா? அதுக்கப்புறம் வெளி சுவாசத்துல என்ன ஆகும்? வெளி சுவாசத்துல திருப்பியும் பெரிமென்ட் அகடு வந்து இருந்த இடத்துக்கே திருப்பி மேலே போக போகுது. சரியா? அதே மாதிரி தசைகளும் வந்து ரிலாக்ஸ் ஆகி தசைகளும் வந்து சுருங்கும். அப்படின்னா முதல்ல விரிவடைந்தது இப்போ சுருங்க போகுது. சரியா? அப்போ அந்த கனவளவு என்ன ஆகும்? திருப்பி கனவளவு குறைய அமுக்கம் வந்து கூடும். சரியா? அப்போ உள்ளுக்கு இருக்க அமுக்கம் வந்து வெளியில இருக்க அமுக்கத்தை விட கூட போகுது. ஓகேயா? அப்போ உள்ளுக்கு இருந்து திருப்பி வாயு என்ன ஆகும்? வெளியில போகும். சரியா? அதுதான் வெளி சுவாசம்னு சொல்றது. வெளி சுவாசம் வந்து ஒரு உயிர்ப்பில்லாத செயல்முறை. சரியா? இப்போ இதுல வந்து உங்களுக்கு வந்து பார்க்கலும் இது வந்து என்னது? இது வந்து வாத நாடி. சரியா? இது ரெண்டா டிவைட் ஆகிறது தான் என்னது? சுவாசப்பை குழாய்கள். வலது சுவாசப்பை குழாய், அதுக்கப்புறம் இது வந்து இடது சுவாசப்பை குழாய், அதுக்கப்புறம் இது வந்து சுவாசப்பை சிறு குழாய்கள். ஓகே. இதுக்கப்புறம் இது போயிட்டு இருக்கிறதான் சிற்றறைகளுக்கு போகும். சரியா? இது தான் உங்களுக்கு ஏ லெவலுக்கு தேவை. இப்போ நீங்கள் வந்து பாருங்க, பார்த்துட்டு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க.
Is it no on off?
இது பார்த்து ஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்துட்டீங்களா? ஹார்ட்டோட ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பார்த்தாச்சா? ஒன்று மைக்ரோஸ்கோப்புக்கு. இது ஆர்டிஃபிஷியல், இது உண்மையானது இல்லை, ஆர்டிஃபிஷியல்.
ரைட். இது என்ன பார்க்குறோம்டா இப்போ நாங்கள் இது மைக்ரோஸ்கோப். எங்களுக்கு தெரியும் தானே, மைக்ரோஸ்கோப் ஸ்கூல் ஸ்கூல்லையும் பார்த்துருப்பீங்க தானே. இதில் நாங்கள் பார்க்க போகிறோம் என்னத்தன்னு சொன்னால் எங்களோட வன்கூட்டு தசை, மளமளப்பான தசை, இதய தசை. தசைகளை பிரதானமாக மூணாக பிரிப்போம். அந்த தசைகளினுடைய மோஃபாலஜி எப்படி, கட்டமைப்பு ரீதியான வித்தியாசங்களை தான் இதில் பார்க்க போகிறோம். அங்கே நாங்கள் பார்த்தோம் இதயத்துக்கே உரிய தசை என்ன தசை, இதய தசை. அதோட கட்டமைப்பு எப்படின்னு நீங்கள் நுணுக்கு காட்டில் இப்போ பார்க்க போறீங்க. ரைட், நீங்கள் அவதானிக்கலாம். நுணுக்காட்டில் பாருங்கள், இது வந்து ஸ்கெலிட்டல் மசில். என்ன ஸ்கெலிட்டல் மசில்னு சொன்னால் வன்கூட்டு தசை, நீண்ட உருளை வடிவானது. இருக்கிற தானே வேறு விஷயங்கள். ரைட், வரி கொண்ட தசை, அது மாதிரி இருக்கும். பாருங்க, அவதான் நீங்கள் மலமளப்பானத்தில் எங்களுக்கு பார்க்கலாம். கதிருருவானது, பைகளில் தான் இருக்கும் மலமளப்பான தசைகள். வன்கூ இதில் பாருங்க, ஒப்சர்வ் பண்ணுங்க.
ம் சரி கேளுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கெடவர் எடுத்து, சரியா, இதை வெட்டி நம்மளோட தோலை வந்து இப்படி அகற்றணும்னு சொன்னால் இது வந்து நெஞ்சரை குழி. ஓகே, இப்போ இது ரெண்டு பக்கமாக இருந்தால் நம்மளோட நுரையீரல் வந்து இருக்கும். சரியா? இது வந்து இந்த இதயம். இதயத்தை சுற்றி இந்த ஒரு ஒரு லேயர் மாதிரி இருக்குது தானே, இது தான் சொல்கிறது பெரிகார்டியம்னு சொல்லி. சரியா? இதே ஓ இதே சுற்று சார். சரியா? இது வந்து என்னது? இது வந்து தான் பெரிமென் ரகடு. ஓகே, உங்களுக்கு பெரிமென் ரகடை தொட்டு பார்க்கலும் எவ்வளோ தடிப்பமாக இருக்குன்னு சொல்லி. ஓகே, இது வந்து பெரிகார்டியம். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தொகுதி பெருநாடி வந்து இப்படி போயிட்டு வளைஞ்சு கீ பக்கமாக போகிறது உங்களுக்கு பார்க்கலாம். ஓகே, எங்கிட்ட வந்து பாருங்கள். இது வந்து நுரையீரல். சரியா? இது வந்து என்னது? இது வந்து வாதநாளி. சரியா? இது வாதநாளி, இது வந்து குரல்வல். ஓகே, இதுதான் என்ன சுவாச பை நாடிகளும் நாளங்களும் வந்து சேர இடம் தான் இது. ஓகே, இதுக்கப்புறம் இது வந்து இடது நுரையீரல் தான் இது. சரியா? இந்த இடத்துல வந்து தான் நம்ம Heart போயிட்டு செட் ஆகிற இடம். ஓகே, அதே மாதிரி இது வந்து வலது நுரையீரல். ஓகே, வலது நுரையீரலில் மூணு பகுதிகள் வந்து இருக்கும். சரியா? இது வந்து சொல்கிறது அப்பலோ, மிடிலோ, லோபலோ அப்படின்னு சொல்லி. ஆனால் உங்களுக்கு வந்து ஏலவலுக்கு வந்து தேவையில்லை இது. சரியா? அவள் தான் இதுகள்.